Welcome to Vibe with Aadhu. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி, அரிசி ஊற வைக்க வேண்டாம், கிரைண்டர் போட வேண்டாம், ஈஸியாக செய்யக்கூடிய aval idli. இதுக்கு மூணே பொருள் இருந்தால் போதும், இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு கப் பேப்பர் அவல், ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு தயிர் வேணும். முதல்ல இந்த ரவை அவலை போய் பொடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, அவலை பொடிச்சிட்டு வந்துட்டோம். அதோட இந்த ரவையை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவையை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு அதே அளவு ஒரு கப்பு தயிர் சேர்த்து கலக்கிக்கலாம். நல்லா கட்டியெல்லாம் இல்லாத நல்லா கரைச்சிக்குங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மாவை நல்லா கட்டியே இல்லாத நல்லா கரைச்சி வச்சுட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கரைச்சி விட்டுறலாம். ஒரு அரை மணி நேரம் ரெஸ்டிங் டைம் கொடுத்துடலாம். பாருங்க, இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுட்டேன். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். மாவு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இட்லி ஊற்ற போகிறேன். இட்லி ஊற்றுற போது ஆப்ப சோடா போட்டு கலந்து இட்லி ஊற்றணும். பாருங்க, இட்லி தட்டில் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டு வந்துடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ வச்சிடலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பாருங்க, பத்து நிமிஷம் ஆயிருக்கு. இட்லி நல்லா வெந்திருக்கு. பாருங்க, இப்படி குத்தினா ஒட்டாத வருது. இட்லி வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து கொஞ்சம் ஆறட்டும், பாத்திரத்துல மாத்திக்கலாம். பாருங்க, அரிசியும் உளுந்தும் ஊற வச்சு அரைக்காத அவசரத்துக்கு செய்யக்கூடிய aval idli. பார்த்தீங்கன்னா நமக்கு அரிசி ரைஸ் இட்லி மாதிரியே தான் இருக்கும். பார்க்கறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் அப்படிதான் இருக்கும். நம்ம இட்லி நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கு. Aval idli ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.